வங்கதேச கலவரம் எதிரொலியாக மேற்கு வங்க மக்கள் நிதானத்தை கடைபிடிக்க முதல்வர் மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், மேலும் அவர் என்னென்ன விஷயங்களை தெரிவித்திருக்கிறார், முழு விவரங்கள் என்ன?
வங்கதேசத்தில் ஏற்பட்டுள்ள உள்நாட்டு கிளர்ச்சி, அதன் தொடர்ச்சியாக அந்த நாட்டு பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்திருப்பது இந்தியாவிலும் சில அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகின்றது. இது இந்தியாவிற்கு சில கவலைகளையும் சலசலப்பையும் ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக மேற்கு வங்க மக்கள் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடிக்குமாறு மேற்கு வங்க முதல்வருக்கு அம்மாநில முதல்வர் மம்தா பானர்ஜி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். யாரும் ஆத்திரமூட்டும் நடவடிக்கையிலோ பேச்சுக்களிலோ ஈடுபடக்கூடாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த விவகாரம் இந்தியா மற்றும் வங்கதேசம் என இரண்டு நாடுகளை உள்ளடக்கியது. இதில் மத்திய அரசு உரிய முடிவுகளை எடுக்கும். மத்திய அரசு என்ன முடிவுகள் எடுக்கிறதோ அதன்படி நாம் செயல்படுவோம், அதற்கு உரிய ஆதரவையும் வழங்குவோம் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். மேற்கு வங்க மக்கள் இந்த நேரத்தில் அமைதியை கடைபிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் எந்த விதமான வதந்திகளுக்கும் இடம் கொடுக்க வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் இந்த விவகாரத்தை பொறுத்தவரை மேற்கு வங்க மக்கள் அமைதியை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். சில பாஜக தலைவர்கள் ஏற்கனவே இது குறித்த கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்து விட்டனர். இதனை நாம் மேற்கொள்ளக்கூடாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். அவர் இப்படி சொல்வதற்கான காரணம், என்னதான் இது வேறொரு நாடு சம்பந்தப்பட்ட விவகாரமாக இருந்தாலும் வங்கதேசம் என்பது அண்டை நாடு, மேற்கு வங்கத்தோடு எல்லையை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நாடாக வங்கதேசம் திகழ்கிறது. அங்கிருந்து பலர் இங்கு ஊடுருவி வருகிறார்கள். அதே போல மேற்கு வங்கத்திலிருந்தும் பலர் வங்கதேசத்திற்கு செல்கிறார்கள். இரண்டு நாடுகளுக்கிடையே ரயில் போக்குவரத்து சேவை கூட செல்கிறது. வங்கதேசத்தை சேர்ந்த பலர் இங்கே மேற்கு வங்கத்தில் பல ஆண்டுகளாக தங்கியிருந்து பல்வேறு வேலை வாய்ப்புகளை கூட செய்து வருகின்றார்கள். இது போன்ற சூழலில் அங்கு ஏற்பட்டுள்ள கிளர்ச்சியும் அரசியல் மாற்றமும் மாநிலத்தில் பாதிப்பையோ அல்லது சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டையோ ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதன் தொடர்ச்சியாகத்தான் மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இது போன்ற ஒரு அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.